உங்கள் திருநாவுக்கரசர். எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. மக்களாகிய அன்பிற்குரியவர்களே உங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா உங்களை ஆதரவு இருக்கிறதோடு தான் என்னுடைய காணொளி உங்களுக்கு நேராக கிடைக்குது. அதன் மூலமாக நிறைய பேர் பலனடையணுங்கிறத வேண்டிக்கிட்டு, உங்களுக்கு சேர்த்து நானே வேண்டிக்கிட்டு, எனக்கு சேர்த்து நீங்களும் வேண்டிங்க. ஏன்னா இந்த கூட்டு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த கூட்டு பிரார்த்தனை மூலமாக யார் யாரை நினைக்கிறோமோ அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, முடிந்தவரை நல்லதே நினைப்போம், நல்லதே செயல்படுவோம் என்ற எண்ணத்தோடு நாளைய பஞ்சாங்கத்தை இன்று உங்களுக்கு வாசிப்பவர்களுக்கு, நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் 22ஆம் தேதி 5/4/2025 சனிக்கிழமை, அஷ்டமி திதி. நாளைக்கு 7:27 இரவு முடிய. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 5:32 முடிய. ராகு காலம் 9:11லேருந்து 10:44 வரலாம். யமகண்டம் 1:50லேருந்து 3:23 வரலாம். நாளைக்கு சந்திராஷ்டமம் வந்து விருச்சிக ராசி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். சந்திரன் நல்லதே செய்வார். சில சமயங்களில் சில வேலைகள் நடக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது. சில விளையாட்டுகள் பண்ணுறப்ப 8ஆம் இடத்துக்கு வரும்போது, உங்கள் ராசியிலேருந்து 8ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு 2-3 நாள் அப்படியே இருப்பார். அப்படியே லெவலாக ஓடிடுவார் அடுத்த ராசிக்கு. அதனால் சந்திர பகவானால ஒன்றும் இது கிடையாது. நம்ம பேச்சை குறைச்சிக்கணும். இறை தியானம் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் இறை தியானம். அதனால் பார்த்துங்க. சுபஹோரைகள் காலையில் இல்லை. பிற்பகல் 10:40லேருந்து 1:09 வரலாம். அதுக்கப்புறம் 5:09லேருந்து 7:09 முடிய. அப்புறம் நைட்டு 9:09லேருந்து 10:09 மணி வரல. அசுப தினம் நாளைக்கு. நாளைக்கு சனிக்கிழமை சிறப்பான நாள் தான். கிறிஸ்டியன் முருகன் வணக்கம், வணக்கம். நமச்சிவாயவும், வாழ்க வளமுடன். சாமி வணக்கம், சந்தோஷம், வாழ்க வளமுடன். எல்லா வல்ல இறைவனால் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவருக்கும் கிடைக்கட்டும். எல்லா வல்ல இறைவனும் சந்தோஷம். நீங்கள் நான் போன ஞாயிற்றுக்கிழமை வெளியூரில் உள்ளவங்க, நீங்கள் மலேசியாங்களா? சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெளியூரில் உங்களுக்காகவே ஒரு ஞாயிற்றுக்கிழமை 11:30லேருந்து 12:30 வரலும் லைவ் போட்டேன். 12 மணி வரலும் கண்டிப்பாக வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடுறேன். ஏன்னா வெளியூரில் உள்ளவங்களுக்காக, வெளிநாட்டில் வாசிக்கிறவங்களுக்காக, நம்ம தமிழ் தேசத்துலேருந்து வெளிநாட்டு இந்தியர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் வெளிநாட்டு தமிழர் தான். ஆனால் வெளிநாட்டு இந்தியர்களுக்காக அந்த ப்ரோக்ராம் வந்து எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் என்னையை பார்க்கலாம், நான் உங்களை பார்க்க முடியல. இருந்தாலும் இந்த மெசேஜ் கொடுக்கறதுனால, நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுனால உங்களுடைய மெசேஜுக்காக நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தணும், ஒரு ஆறுதலாக நான் இருக்கணுங்கிற என்னுடைய இறைவனோட ஆவா, என்னோட ஆவாங்கிறதுல. ஏன்னா நான்லாம் ஆரம்பத்தில் அங்கங்கே கஷ்டப்பட்டுருவோம். அப்போ வந்து நம்ம ஊர்க்காரங்க, நம்ம தமிழ் பேசுகிறவங்க கண்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என்ன தான் 1000 தான் இருந்தாலும், நீங்கள் வீட்டில் டெய்லி பேசிகிட்டு இருந்தாலும் உங்கள் உள்ளூர்காரங்க உங்கள் ஊர்க்காரங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுமாரி வெளிநாட்டில் வாழும் இந்தியர்களுக்காக ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி 11:30லேருந்து 12 வரலும் கண்டிப்பாக ப்ரோக்ராம் போடுவோம். ப்ரோக்ராம்னா ஆறுதலாக என்ன அவங்க கேட்குறாங்களோ அதை வந்து இறைவன் என்ன செயல்படுத்துவாரோ அதை கண்டிப்பாக செயல்படுத்துவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வாழ்கிறது எதுக்கு? சந்தோஷமாக இருக்கணும். மன மகிழ்ச்சியாக இருந்தால் தான் எல்லாமே செயல்படுத்த முடியுங்கிறது என் ஆவா. இந்த சில சில செய்தியெல்லாம் கேள்விப்படுற ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எத்தனையோ ஊரில் கடல் கடந்து போய் கஷ்டப்படுறீங்க. அவங்களுக்கு எல்லாம் வல்ல இந்த வீட்டிலேருந்து நம்ம வேண்டும் போது ஒன்றும் இல்லை. அவங்க ஏதாவது கஷ்டம் நம்ம இறைவன்கிட்ட, நான் இறைவன்கிட்ட வேண்டுகிறது என்னென்னா, என்னோடய சகோதர சகோதரிகள் மற்றும் தம்பி தம்பி எல்லாமே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்களோ அவங்களாம் நீ போய் எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதியும் நீலமேக சுவாமியும் அவங்களுக்கு கூட துணையாக இருந்து அவங்களுக்கு வேண்டிய நல்ல விஷயங்களை செஞ்சு கொடு. எந்த குறையாக இருந்தாலும் நீ தீர்த்தி பண்ணி கொடு. நல்ல தீர்த்து இது நல்லது. ஏன்னா பொருளாதாரத்துக்காக வந்து எல்லாரையும் விட்டுட்டு போய் நிற்கிறாங்க. பொண்டாட்டி புள்ள எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? அதெல்லாம் அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். யாராக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களாம் சரி, பிள்ளைய பிரிஞ்சு அம்மா இருப்பாங்க, பொண்ணை பிரிஞ்சு அம்மா அப்பா இருப்பாங்க. இந்த மனைவியை பிரிஞ்சு கணவர் ஒரு பக்கம் கஷ்டப்படுவார். இப்படியே பலவிதமான பிள்ளைங்களை பிரிஞ்சாலாம் இருக்க முடியுமா? பொருளாதார தேடி கடல் கடந்து தேசம் கடந்து உறவினர்களை விட்டு விட்டு சிறப்பும்போது சிரமமாக இருக்குது. கிருஷ்ணன் முருகன் அவர்களே, உங்களுக்கு என் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். என் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி என்ன முடியுமோ அதை செய்கிறேன். 7358664778 SKG மேட்ரிமோனின்னு வரும். இப்போ திருநாவுக்கரசர் தான். நீங்கள் எந்த மெசேஜ் அனுப்புங்க, எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் பதில் கொடுப்பார். பதில் கொடுக்கணும்ல, உங்களுக்கு ஆறுதலாக பக்கத்திலேயே இருப்பார், உங்கள் துணையாக இருப்பாருங்கிறது எல்லளவு சந்தேகமும் இல்லை. நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நிச்சயம் கிட்டும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி தேவைன்னா சாமி கால என்னது சிமிலியா என்னது சிவன் TN5 சாமி சாமி கால என்னது தெரியல. தமிழில் இல்லை இங்கிலீஷில் இருந்தால் இங்கிலீஷில் சரியாக தெரியல. சரி ரைட்டு. ஏதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் உங்களுக்கு பதில் தேவைன்னா 73 58 66 47 78 SKG மேட்ரிமோனின்னு வரும். அதுவும் கூடிய விரைவில் அந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்து எடுத்து மணமக்கள் இணைப்புக்கு எல்லாம் வல்ல இறைவனை செயல்படலான்னு இருக்கேன். அதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்மளால் 4 பேரை சேர்த்து வைக்கணுங்கிறது இறைவனோட புண்ணியம். அந்த புண்ணியம் கிடைச்சாலே போதும். ஒரு நாலு பேருக்கு விளக்கேற்றி வைப்போமே, அதுதான் என்னுடைய ஆசை. நம்மளால் 4 பேர் நல்லா இருக்கணும், அதுதான். மேச ராசி பாதி சொல்லுங்கள். நாளைக்கு சொல்லிடுறேங்க. நாளைக்கு தமிழ் புத்தாண்டு. நீங்கள் கரெக்டாக 12:30 மணிக்கு என்னுடைய காணொலியை நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா உங்களுக்கு வீடியோ நேரடியாக வந்துடும். நாளைக்கு மேச ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு தான் ஆரம்பிக்க போகிறேன். சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இங்கே கும்பாபிஷேகம் அது எப்படி இப்படின்னு 2-3 நாள் தொடர்ந்து ஓடி போச்சு. இல்லைன்னா 2ஆம் தேதியே போட்டிருப்பேன். 2 நாள் தள்ளி போட்டு நாளையிலேருந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்கும், அடுத்த ரிஷப ராசி, இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறேன், சொல்ல போகிறேன். தினசரி மத்தியானம் 12லேருந்து 1 மணிக்கெல்லாம் அந்த காணொலி ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு தான் அது காலையில் உட்காந்து அதை பார்த்து நான் ராசி பலன் சொல்லுவேன். நான் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு சொல்ல மாட்டேன். நாளைக்கு காலையில் இறைவன் உத்தரவு கொடுத்தா தான். இது இந்த 2 நாள் ஏன் உத்தரவு கொடுக்கலன்னு எனக்கே தெரியல. நான் 2ஆம் தேதி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருந்தேன். அவர் என்ன நினச்சாருன்னு தெரியல, 5ஆம் தேதி ஆக்கிட்டார். 5ஆம் தேதி ஆகிட்டா 14ஆம் தேதியோ 15ஆம் தேதியோ வரும்னு நினைக்கிறேன். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் நான் செயல்படுத்துகிறேன். நல்லா எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். ஏதாவது சந்தேகம்னா யாரானாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா மறுநாள் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுவேன். என்னால் முடிஞ்சதை இறைவன் செயலை உங்களை தொண்டாற்ற கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.